பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் டாக்டர் mgr அவர்களின் 38ஆம் ஆண்டு நினைவு நாளில் அஞ்சலி செலுத்தும் இத்தருணத்தில் உளப்பூர்வமாய் உறுதியேற்போம். உலகத் தமிழர்கள் ஒவ்வொருவரின் இதயங்களிலும் நீக்கமர நிறைந்திருக்கும் பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் டாக்டர் mgr அவர்கள்
புரட்சித் தலைவர் டாக்டர் mgr அவர்கள் தமிழகத்தில் உள்ள
தமிழகத்தில் உள்ள ஏழை எளிய மக்களின் வாழ்வுக்காக தனது வாழ்க்கையை அர்ப்பணித்தார்.
ஏழை எளிய மக்களின் வாழ்வுக்காக தனது வாழ்க்கையை அர்ப்பணித்தார்.
உழைப்பும் உண்மையும் விசுவாசமும் இருந்தால் மட்டும் போதும்.
உண்மையும் விசுவாசமும் இருந்தால் மட்டும் போதும்.
வாழ்வின் உச்சநிலையை கடைக்கோடி தொண்டரும் அடைய முடியும் என்பதை நிரூபித்துக் காட்டிய எங்கள் ஆசான் சத்துணவு தந்த சரித்திர நாயகன் டாக்டர் mgr அவர்களின்
உச்சநிலையை கடைக்கோடி தொண்டரும் அடைய முடியும் என்பதை நிரூபித்து காட்டிய எங்கள் ஆசான் சத்துணவு தந்த சரித்திர நாயகன் டாக்டர் mgr அவர்களின் புகழ் எந்நாளும் நிலைத்திருக்கவும்
புகழ் எந்நாளும் நிலைத்திருக்கவும் அவர் கட்டிக்காத்த கொள்கைகளையும் நமக்கு உருவாக்கி தந்த சட்டத்திட்ட விதிகளையும் அடிபடராமல் கடைபிடித்து கழகத்திற்கு விசுவாசமிக்க தொண்டர்களாக துரோகத்தை வேரறுக்கும் வீரர்களாக
கட்டிக்காத்த கொள்கைகளையும் நமக்கு உருவாக்கி தந்த சட்டத்திட்ட விதிகளையும் அடிபடாமல் கடைபிடித்து கழகத்திற்கு விசுவாசமிக்க தொண்டர்களாக துரோகத்தை வேரறுக்கும்
ஒவ்வொரு கழக உடன்பிறப்புகளும் பணியாற்றிட உறுதியேற்போம்.
உடன்பிறப்புகளும் பணியாற்றிட உறுதியேற்போம்.
திமுக என்ற தீய சக்திக்கு எதிராக புரட்சித் தலைவர் அவர்கள் ஏழை எளிய சாமானிய மக்களின் முன்னேற்றத்திற்காக உருவாக்கிய இந்த பேரியக்கம் தொடர் தோல்விகளிலிருந்து விடுபட்டு மீண்டும் வெற்றிக்கனியை எட்டிப் பிடித்திட ஒன்றிணைவோம், ஒன்றிணைவோம், வென்று காட்டுவோம், வென்று காட்டுவோம்.
திமுக என்ற தீய சக்திக்கு எதிராக புரட்சித் தலைவர் அவர்கள் ஏழை எளிய சாமானிய மக்களின் முன்னேற்றத்திற்காக உருவாக்கிய இந்த பேரியக்கம் தொடர் தோல்விகளிலிருந்து விடுபட்டு மீண்டும் வெற்றிக்கனியை எட்டி பிடித்திட ஒன்றிணைவோம், ஒன்றிணைவோம், வென்று காட்டுவோம், வென்று காட்டுவோம்.
நாள்தோறும் கொலை, கொள்ளை, பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் என பல்வேறு சமூக விரோத செயல்களால் சட்டம் ஒழுங்கு சீரழிந்து இன்றைக்கு தமிழகத்தை மக்கள் வாழ தகுதியற்ற கொலைக்களமாகவும் போதை கூடாரமாகவும் மாற்றிவிட்ட திமுக தலைமையிலான விளம்பர ஆட்சியை விரைவில் வீட்டுக்கு அனுப்புவோம், வீட்டுக்கு அனுப்புவோம்.
கொலை, கொள்ளை,
நாள்தோறும் தமிழக மக்களை கசக்கி பிழியும் இந்த மக்கள் விரோத மனச்சாட்சியிலிருந்து தமிழக மக்களை காத்திடுவோம். தமிழக மக்களிடம் மாறாப்பற்றை பெற்றிருந்த நம் இருவரும் தலைவர்கள் பயணித்த அதே வழியில் நாமும் பயணித்து அவர்கள் வகுத்து கொடுத்த அதே கொள்கைகளை தொடர்ந்து பின்பற்றி போட்டி பொறாமைகளை வேறறுத்து தன்னலமின்றி செயலாற்றி எதிரிகளின் சூழ்ச்சிகளை வென்றிடுவோம். அனைவரும் ஒன்றிணைந்து நம் கழக பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்களின் கரத்தை வலுப்படுத்தி வரும் சட்டமன்ற தேர்தலில் மாபெரும் வெற்றி பெற்று கழக ஆட்சி அமைத்திட நாம் ஒவ்வொருவரும் உறுதியேற்போம், உறுதியேற்போம், உறுதியேற்போம். புரட்சி தலைவரின் கொள்கைகளை காப்பாற்றிட உறுதியேற்போம், உறுதியேற்போம். ஒன்றிணைவோம், ஒன்றிணைவோம். ஒட்டுமொத்த நம் தொண்டர்களின் எண்ணத்தை ஈடேற்றிட ஒன்றிணைவோம், ஒன்றிணைவோம். கரம் கோர்ப்போம், கரம் கோர்ப்போம். நம் இயக்கம் மீண்டும் இமாலய வெற்றி பெற கரம் கோர்ப்போம், கரம் கோர்ப்போம். விரட்டிடுவோம், விரட்டிடுவோம். மக்களுக்கு பாதுகாப்பற்ற மன்னராட்சியை வீட்டுக்கு விரட்டிடுவோம். காத்திடுவோம், காத்திடுவோம். திமுக என்ற தீய சக்தியிடமிருந்து தமிழக மக்களை காத்திடுவோம், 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 காத்திடுவோம். சூளுரைப்போம், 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 சூளுரைப்போம். வரும் சட்டமன்ற தேர்தலில் வெற்றி வாகை சூடிட கரம் கோர்த்து சூளுரைப்போம், சூளுரைப்போம். அமைத்திடுவோம், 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 அமைத்திடுவோம். தமிழகத்தில் மீண்டும் மீண்டும் மக்களாட்சியை அமைத்திடுவோம், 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 அமைத்திடுவோம். புரட்சித் தலைவர் நாமம் வாழ்க, புரட்சித் தலைவர் நாமம் வாழ்க, புரட்சித் தலைவர் புகழ் ஓங்குக, புரட்சித் தலைவர் புகழ் ஓங்குக.
மௌனம்.
2 நிமிடம் மௌன அஞ்சலி.
புரட்சி தலைவர் எம்ஜிஆரின் புகழ், புரட்சி தலைவர் எம்ஜிஆரின் புகழ், புரட்சி தலைவி அம்மாவின் புகழ், புரட்சி தாய் சின்னம்மா, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர் புரட்சி தாய் சின்னம்மா, புரட்சி தலைவர் எம்ஜிஆரின் புகழ், புரட்சி தலைவர் எம்ஜிஆரின் புகழ், புரட்சி தாய் சின்னம்மா.
போட்டோ போட்டோ கொஞ்சம் போட்டோ கொஞ்சம் கொஞ்சம். ஓகே ஓகே. ஐயோ போட்டோ வருது
ஓகேவா? மேடம். கை கீழே.
ஓகே ஓகே சூப்பர். அப்படியே அப்படியே
புரட்சி தலைவி புகழை காக்கும் புரட்சி தாயம்மா, எங்கள் புரட்சி தாயம்மா, பொறுமை காத்து பெருமை சேர்க்கும் அருமை தாயம்மா.